இலக்கணத்தில் இந்த நர் எங்கே வரும், இந்த நர் எங்கே வரும் அப்படிங்கிறத பற்றி டீட்டெயிலாக சொல்கிறேன் அந்த கிளாஸில். அதாவது இது வந்து ரன்னகரம்னு சொல்லுவாங்க, இது தன்னகரம்னு சொல்லுவாங்க, சரிங்களா? இது ஈஸியாக ஞாபகம் வச்சுக்கிறது என்னென்னா, ஃபஸ்ட்டு கட்டளை சொல்ங்கிறது எப்படிலாம் இருக்கும், ஒரு கட்டளையாக சொல்லணும் இல்லையா, அந்த வார்த்தையெல்லாம் ஒரு பக்கம் எழுதியிருக்கேன். அதே போல் பெயரெச்சம் வினையெச்சம் இருக்கு இல்லையா, அதெல்லாம் ஒரு ஒரு பக்கத்தில் எழுதியிருக்கேன், சரிங்களா? இப்போ இந்த நர் ஃபஸ்ட்டு பார்த்தீங்கன்னா ஒரு கட்டை கட்டளை சொல்லாம் எங்கெங்கெல்லாம் வருதோ இந்த நரை போட்டுருங்க, சரிங்களா? கட்டளை சொல் எங்கெங்கெல்லாம் வருதோ இந்த தன்னகரத்தில் வர நரை போட்டுருங்க. இப்போ பெருநர், இதுதான் வந்து என்னென்னா சரியான வார்த்தை. அடுத்தது ஓட்டுநர், ஓட்டுங்கிறது ஒரு கட்டளை சொல்லுங்களா. அடுத்தது அனுப்பு அப்படிங்கிறத ஒரு கட்டளை சொல்லு, அப்போ இந்த இடத்துல வந்து நர் போட்டுருங்க. அதே போல் ஆளுநர், ஆளுங்கிறது ஒரு கட்டளை சொல். அப்போது கட்டளை சொல் எங்கெங்கெல்லாம் வருதோ அப்போது இந்த தன்னகரத்தில் உள்ள நர்ரை போட்டுருங்க. அதே போல் இங்கே பாருங்களேன், பேசினர், பேசிங்கிறது என்னது, ஒரு வினையெச்சம் இல்லையா? அப்போது இந்த இடத்துல ரெண்டு சுழினர், ஓகேவா? அதேமாதிரி பாடிங்கிறது ஒரு வினையெச்சம், அதில் இந்த நர் போட்டுருங்க. அதே போல் அழித்தங்கிறது என்னது, ஒரு பெயரெச்சம் இல்லையா, அங்கேயும் ஒரு நர் போட்டுருங்க. அதே போல் வழங்கி, இது ஒரு வினையெச்சம், இதுலேயும் ஒரு நர். அப்போது இந்த ரெண்டு நருக்கும் வித்தியாசம் புரியுதுங்களா? Okay, thank you.